குலசாமி உடல்ல வந்துச்சு அப்படின்னா தெரிகிற 10 அறிகுறிகள்ங்க. என் சாமி என் உடல்ல வருது, அப்படி வந்துச்சு அப்படின்னா எனக்கு எது மாதிரியான அறிகுறிகளை காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல் அறிகுறி என்ன அப்படின்னா என் மனசுல ஒரு அச்சத்தை கொடுக்கும். என்ன அச்சம்? தவறான வழியில போகும்போது, தீய செயல்களுக்கு உடன் போகும்போது, கெட்ட வழியில நான் போகும்போது எனக்கு முதல்ல அச்சத்தை கொடுக்கும், எனக்கு முதல்ல ஒரு பயத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா அந்த அச்சம்தான் என்னைய அழகான நல் வழியில என்னைய வைக்கிறதுக்கு பாதுகாக்கும். அதனால முதல்ல உடல்ல அச்சத்தை கொடுக்கும், அச்சப்படுவோம். ஒரு தவறான ஒரு செயலை கூட செஞ்சிட்டோம்னா வேகமா போய் அந்த தெய்வத்துக்கு ஒரு அபராத காணிக்கையை செலுத்தி ஒரு 3 உக்கி 5 உக்கியை போட்டு, ஐயா குற்றம் குறை இருந்தா என்னை மன்னிச்சுக்க, தெரியாம செஞ்சுட்டேன் அப்படின்னு உடல்ல தெரிகிற முதல் அறிகுறி என்ன அப்படின்னா அச்சம், அச்சம், பயம். தவறான செயல் செய்யும் போது, தவறான சிந்தனையை சிந்திக்கும் போது, தவறானதை செயல்படுத்தும் போது. சரி, ஒண்ணு. ரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா தைரியத்தை கொடுக்கும். எது மாதிரியான தைரியத்தை கொடுக்கும்? உண்மையான வழியில, நேர்மையான வழியில நீ நில்லு, எவனே வந்தாலும் எதிர்த்து நில்லு, சத்தியமான வழியில நில்லு. எவ்வளவு பெரிய ஒரு ஆசை, பேராசை, பொண்ணு பொருள் எதுக்கு வந்தாலும் அதுக்கெல்லாம் நீ மயங்கி உன்னுடைய தவறான பாதையில நீ போகக்கூடாது. ஏதாவது இருந்தாலும் அதை எதிர்த்து சண்டையிட்டு தோற்றாலும் பரவாயில்ல, நல்ல வழியில நான் நின்னேன் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை, நம்பிக்கைய நமக்குள்ள கொடுக்கும். இதுதான் ரெண்டாவது அறிகுறி. சரிங்க, மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா ஆசை இருக்காது, பேராசை இருக்காது. சாமியே என் மேல வந்த சாமி என் மேல வரலாட்டினாலும் அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். ஏன் அப்படின்னா சாமி வர்றது என்னைய மீறின விஷயம். சாமி என் உடலை தொடுறது நானா விரும்பி தொடலை, என்கிட்ட இருக்கிற அந்த நல்ல குணங்களுக்காக சாமி என்னைய தேடி வந்து தொட்ட தேகம், அந்த தேகம் நான் ஆசைப்படாது, எதையும் ஆசைப்படாது. ஏன் அப்படின்னா மனுஷனுக்கு மீறினது சாமி. தெய்வம் எப்படி நம்மளை வழி நடத்துதோ, சாமி வந்தா நாம ஆடுவோம், இல்லைன்னா ஆடவே வேணாம். ஊர் சனா என்னப்பா சாமியே ஆடல, பொய்சாமி ஆடுறாங்கனாலும் தோற்றால் எப்படி தூற்றினாலும் நமக்கு ஒரு சில சொற்களை கற்களா எரிஞ்சாலும் கவலைப்படாத ஒரு எண்ணம். ஏன் அப்படின்னா என் மேல சாமி வந்தா நான் ஆடுறேன், இல்லை அப்படின்னா நான் ஆட மாட்டேன், எதுக்கு எதையும் நான் எதிர்பார்க்க மாட்டேன். ஆசைய, அதிகாரத்தை, ஒரு கௌரவத்தை எதையுமே என் மனசுல நான் எதையுமே எதிர்பார்க்க மாட்டேன். சாமி என்னை மீறி வந்துச்சுன்னா நான் ஆடுவேன், இல்லைன்னா நான் ஆட மாட்டேன்னு எடுக்கிற நிலைப்பாடு தான் மூன்றாவது அறிகுறி. சரிங்க, நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா எந்த ஒரு தீய வினை என் உடல்ல வந்தாலும், செய்வினையா ஏவலா பில்லியா சூனியமா வந்தாலும் அதை பார்த்து அச்சப்பட மாட்டேன். அதை பார்த்து நான் ஓடி ஒளிய மாட்டேன். அதை எதிர்த்து நான் சண்டையிடுவேன். அதில் எதிர்த்து நான் அந்த தீய வினையிலிருந்து என்னைய காத்து கொள்ளுவேன். அப்படியே எனக்கு எப்ப தொடர்ந்து தொடர்ந்து எனக்கு ஒரு சில தீவினைகள் என்னை நெருங்கிக்கிட்டே வந்தாலும், என் தேகத்தை அச்சுறுத்திக்கிட்டே இருந்தாலும் எதுக்கும் அசராம, ஏன்னா என் மேல இருக்கிற சாமி என்னைய பாதுகாப்பு கவசமா இருக்கு. அதனால தீய வினைகளை பார்த்து ஓடி ஒளியிறது. அதே சமயம் அந்த வினை செஞ்சவங்களுக்கு திருப்பி அதே வினையை நாம செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு தீய வினையிலையும் நான் ஈடுபட மாட்டேன். இது நாலாவது அறிகுறி. சரிங்க. அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் மேல வந்த சாமி என்னைய காக்குதோ இல்லையோ, சுத்தி இருக்கிற மக்களை காக்கணும். சுத்தி இருக்கிற எந்த சனம் கையெடுத்து கும்புதோ அந்த சனத்தை அந்த சாமி காத்து நிக்கணுங்கிற ஒரு உயரிய குணம். எப்படியே யாரெல்லாம் ஐயா நீ என்னைய காத்து கொடு, என் குழந்தைய காத்து கொடு, எனக்கு வாரிசு கொடு, எனக்கு இந்த தீவினையை கொடு, எனக்கு இந்த சொத்து பிரச்சனையிலேருந்து என்னைய காத்து கொடு, நான் ரொம்ப உண்மையா நேர்மையா இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் எளிய மக்கள் அந்த தெய்வத்திட்ட கோரிக்கை வைக்கிறாங்களோ அந்த தெய்வம் எல்லா மக்களோட கோரிக்கையை தீர்த்து கொடுக்கணுங்கிற ஒரு பேராசை சாமியாடியோட தேகத்துல, சாமியாடியோட எண்ணத்துல, சாமியாடியோட குணத்துல இருக்கும். இது அஞ்சாவது அறிகுறி. சரிங்க. ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, சுத்தி நடக்கிற சூழ்ச்சிகளையும் குழப்பங்களையும் கண்டுபிடிக்கிற ஒரு சக்தி எனக்குள்ள கிடைக்கும். எப்படி அப்படின்னா, எப்பா இரு உன் மேல வர சாமிக்கு இவ்வளவு இவ்வளவு சூழ்ச்சி நடக்குது, தந்திரம் நடக்குது, மாந்திரிக வேலைகள் நடக்குது, நீ போற இடத்துல இது நடக்க போகுது, உன் மக்களுக்குள்ள குழப்பம் வரப்போகுது, எல்லைக்குள்ள குழப்பம் வரப்போகுது, உன் மக்கள் ஒருத்தன் மாறி நிற்கிறான் இன்னொருத்தன் மாறி நிற்கிறானப்பா பாரு, அவன் முகத்தை பாரு அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களையும் எனக்கு வெட்ட வெளிச்சமா எனக்கு காட்டி கொடுத்துரும். ஒரு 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 என் காதுக்கு ஒரு பிரச்சனைகள் வருது அப்படின்னா அது நல்லதா கெட்டதாங்கிற தீர்மானிக்கிற ஒரு குணத்தை எனக்கு சக்தி எனக்கு கொடுத்துரும். அப்ப என்னுடைய கவனத்தை மீறி எந்த ஒரு தவறான செயலையும் நான் நடக்க விட மாட்டேன். அப்படி நடந்துச்சுன்னா இது தவறப்பா, இது செய்யக்கூடாதப்பா, தெய்வ குத்தமாயிருமப்பா, இது குழப்பத்தை உண்டு பண்ணுதப்பா, இது தப்பு, தெய்வத்தை நம்பு, நம்பலையா கையெடுத்து கும்பிடு, உனக்கு எல்லாம் கிடைக்கும். அதை விட்டுவிட்டு தெய்வத்தை நீ அவமதிக்காத, அவமரியாதை செய்யாத, உனக்கு தேவை தனி மனித ஒரு விருப்பு வெறுப்புகளை வச்சு நீ தெய்வத்தை நீ வந்து அதுல நீ வந்து விளையாடாத, தெய்வத்தை நீ விளையாட்டு காட்டாத அப்படிங்கிற மாதிரியான எனக்குள்ள ஏற்படுற அந்த ஒரு எண்ணம். இது ஆறாவது. சரிங்க. ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எனக்கு ஒண்ணுமே வேணாம்டா, என் சாமியை பார்த்தா போதும், என் சாமியை கண்ணறக்க பார்த்தா போதும், என் சாமிக்கு என்னால் முடிஞ்சதை செஞ்சா போதும், என் பிள்ளை குட்டிய எவ்வளவு நான் கஷ்டப்பட்டாலும் என் பிள்ளை குட்டிய என்னுடைய குடும்பத்தை அந்த சாமி பார்த்துக்கிறோம், அந்த சாமிக்கு என்னால் முடிஞ்சதை செஞ்சு நான் கண்ணழகு பார்க்கணும், அதுதான் எனக்கு பெரிய ஆசை அப்படிங்கிற எதையுமே விரும்பாத தெய்வ நிலைய தெய்வத்தை மட்டுமே பார்த்து பேராசைப்படுற அந்த ஒரு அழகான உயரிய ஆசை ஏழாவது அறிகுறி. சரிங்க, எட்டாவது அறிகுறி என்ன தெரியுமா? உலகமே எதிர்த்தாலும் சத்தியத்தின் வழியில தடமாறாம பெற்ற பிள்ளைய, கட்டிய மனைவி, தன்னுடைய தாய் தந்தையர் யாராக இருந்தாலும் இது தவறு, தெய்வ நிலையில இதை செய்யக்கூடாது, அது செய்தால் அது பிழைன்னு அதை எதிர்த்து அதுல நிக்கிற அந்த ஒரு பண்பு. அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை ஏன் இந்த இடத்துல அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, எந்த இடத்துல ஒரு மனுஷன் வீழ்த்தப்படுறான் அப்படின்னா உறவுகளாலும் அதே சமயம் பாசத்தினால அந்த பாசம் அப்படிங்கிற ஒரு வலையில அந்த இடத்துல விழுகும்போது தெய்வத்தை விட்டு கொடுத்துருவாங்க. ஒரு சில நிலைகள்ல, எல்லா நிலைகள்ல இல்லை. அது போன்ற நிலைகள்ல தெய்வத்தை மீறி மனுஷன் பரவாயில்ல நம்ம சொந்தத்துக்காக இதை செய்வோம்னு போயிடுவாங்க. அது அந்த இடத்துல தெய்வத்துக்கு, அது தெய்வ மரபுக்கு ஆகாம ஆயிரும். அப்படி யாருமே செய்ய மாட்டாங்க. யார் என்ன செஞ்சாலும் தவறு, இதை செய்யாத அப்படிங்கிற மாதிரி தனக்கு எது நடந்தாலும் அந்த தெய்வ நிலையிலிருந்து பின்வாங்காம சரியா எல்லாத்தையும் சமமா பார்க்கிற ஒரு குணம். இது எட்டாவது அறிகுறி. சரிங்க, ஒன்பதாவது அறிகுறி என்ன தெரியுமா? முடிஞ்சளவு முயற்சி பண்ணுவான். இருக்கிற தெய்வத்தை எல்லையில வர்ற சனங்க உணரணும். ஆதியில நம்ம முன்னோர்கள் எப்படி நம்ம தெய்வத்தை வழிபட்டாங்களோ அந்த வழிமுறையை மீட்டெடுக்கணும். அந்த தெய்வத்தோட சக்தியை மேல அதிகரிக்க செய்யணும். நம்ம சாமியை ஊரறிய நாடறிய உலகம் அறிய நாம செய்யணும். நம்ம சாமியை வலிமைப்படுத்தணும். நம்ம சாமிக்கு தேவையான சிறுவிழா பெருவிழா எல்லாத்தையும் நாம சரியா கொடுக்கணும். எல்லாரும் ஒற்றுமையா இணைஞ்சு சாமிக்கு முடிஞ்சளவு பாதக விளைவிக்காம சாதகமா நம்ம சாமியை எப்படி மகிழ்விக்கணும் அப்படிங்கிற அனைத்து முயற்சிகளையும் எடுக்கிற ஒரு அழகான எண்ணம் ஒன்பதாவது அறிகுறி. சரிங்க, 10வது அறிகுறி என்ன தெரியுமா? என்கிட்ட இருக்கிற சாமியை கட்டிட்டாங்க, என்னைய மறிச்சிட்டாங்க, என்னை ஒண்ணுமே இல்லாம நிராகதியா என்னை நிப்பாட்டிட்டாங்க. என்னதான் நடந்தாலும் என் மனசாட்சிக்கு நான் உண்மையா இருக்கேன். என் தெய்வம் என்னைய விட்டு விலகுனாலும் அந்த தெய்வத்தை விட்டு நான் விலகல. என்னால முடிஞ்சதை அந்த சாமிக்கு நான் செஞ்சேன். அந்த நான் செஞ்ச அந்த ஒரு என்னுடைய நான் செஞ்ச அந்த முயற்சி என்னை காக்காவிட்டாலும் என்னை போன்று வரும் நல்ல தெய்வத்தை மதிச்சு வர்ற மக்களை இனி காத்து நிற்கும். அது சத்தியமான உண்மை. எனக்கு நடந்தது இனிமேல் யாருக்கு நடக்காது. தெய்வம் நடக்க விடாது, சக்தி அதிகரிச்சு எல்லா மக்களையும் காக்கும் அப்படின்னு தனக்கு ஏற்பட்ட காயங்களை கூட பெருசுபடுத்தாம மக்களுக்காக, உடன் தெய்வங்களுக்காக, தான் மேல வர்ற தெய்வத்தை நினைச்சு பெருமைப்பட்டு அந்த தெய்வத்துக்காக விலகி நிற்கிற உயரிய குணம். புரியுற மாதிரி சொல்றேன். நான் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய சத்தியமான வழி பல பேரை காயப்படுத்துது அப்படின்னா அதுல இருந்து நான் விலகி நின்று பல பேரும் நல்லா இருக்கணும், அந்த சாமி அவங்கள காத்து நிற்கணும். நான் விலகி நின்னாலும் என் மக்கள் என்னைய மாதிரி விலகி நிற்க கூடாது, என் தெய்வம் அவங்க எல்லாத்தையும் காத்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை. 10 அறிகுறிகள் தாங்க. உடம்புல சாமி வந்தா ஆட்டோமேட்டிக்கா தானாவே இந்த 10மே நமக்குள்ள உதயமாயிரும். 10 அறிகுறியும் சரியா பொருந்தும் அந்த சாமியை அடிக்குன்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.